எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். செங்காட்டங்குடி, திருச்செங்காட்டங்குடி, செங்காட்டங்குடி என்ற ஒரு திருத்தலத்தை பற்றி சைவர்கள் அனைவருமே அறிவர். ஏனென்றால் அது சிறுத்தொண்டர் அங்கே அவதரித்த, சிறுத்தொண்டரும் சீராளத்தேவரும் அவதரித்த அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். அது அளப்பற்கரிய பெருமை. ஏனைய தலங்கள் எல்லாமே பெருமைக்கு பெருமான் எழுந்தருளி அந்த ஒரு காரணத்திற்காகவே ஏனைய தலங்கள் எல்லாம் பெருமையுடையன ஆயினும் அங்கே மிக ஒரு ஒப்பு நோக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தனிச்சிறப்பு உடைய திருத்தலமாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் இந்த பல செய்திகளையும், இந்த தலம் குறித்த பல செய்திகளையும் நாம் ஆய்வு செய்யும் பொழுதுதான் அப்படிப்பட்ட ஒரு கருத்து நமக்கு அங்கே கிடைத்தது. இந்த திருத்தலத்திற்கு செங்காட்டங்குடி என்று எப்படி பெயர் வந்தது என்று நாம் பார்ப்போமானால் அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. கஜமுகன் என்ற ஒரு பெரிய அரக்கன், யாராலையும் வெல்ல முடியாத வரங்களை சிவபெருமானை நோக்கி ஏக இறை சிவம்தான் என்று அவன் அறிந்தவன், ஒரு ஞானி. சிவபெருமானை அடைவதுதான் இந்த பிறவி எடுத்த நோக்கம் என்பதையும் அவன் அறிந்தவன். அப்படிப்பட்டவன் கடுமையாக தவம் இருக்கிறான். அவனுக்கு என்னென்ன செற்றம், தேவர்களை எல்லாம் அழிக்க வேண்டும். எப்பொழுதுமே வழி வழியாக பகைவர்கள் இல்லையா அரக்கர்களுக்கெல்லாம், அதனால் அவர்களெல்லாம் அழிக்க வேண்டும் என்று சொல்லி பெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து இருக்கிறான். அப்பொழுது அவர் அங்கே தோன்றுகிறார். தோன்றும் பொழுது அனைத்து வல்லமைகளையும் கேட்கிறான், வினவுகிறான். அதை விட என்ன கேட்கிறான் வினவுகிறான்னா, எனக்கு எதனாலையும் அழிவே வரக்கூடாது. பஞ்சபூதங்கள் வழியாகத்தானே வரும். ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதீகம் என்று சொல்வார்கள் இல்லையா. இப்படி வந்து பிற உயிர்களாலையும் இறை தெய்வங்களாலையும் பஞ்சபூதங்கள் ஆதி பௌதீகம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வழிகளாலெல்லாம் வரும்னு எல்லாவற்றையும் அப்படியே அழைத்து யாராலையும் எனக்கு அழிவே வரக்கூடாது என்று வேண்டி இறுதியாக ஒரு வினாவை தொடுக்கிறான். ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான ஒரு வினா. அப்படி ஏதாவது ஒரு சூழ்ச்சியில் இதையெல்லாம் தாண்டி எனக்கு இறப்பு வருமானால் எனக்கு மீண்டும் பிறவி இருக்கக்கூடாது என்று பெருமான்கிட்ட வேண்டான். இப்போ இது சாதாரண வேண்டுதலாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரிய ஞானியர்கள்லாம் பல காலம் தவம் செய்தது இந்த பிறப்பை அறுக்க வேண்டும். பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று மனிதர்களாகவும் தேவர்களாகவும் மிருகங்களாகவும் பிறந்து இருந்து ஒழுகின்ற இந்த நிலையிலிருந்து அற்று போய் இறைவனுடைய கழல் கூட வேண்டும், எல்லா இறைவனோடையாவது நாம் இணைந்து இருக்க வேண்டும், அந்த பேர் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒரு ஆசையை வெளிப்படுகிறான். ஒரு ஞானி வினவ வேண்டியதே ஒரு அவுணன், ஒரு அரக்கன், கொடுமையான எண்ணங்கள், தேவர்களையெல்லாம் அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் சற்றங்கள்லாம் உடையவன். அப்படி அவன் வேண்டுகிறான். பெருமான் அவனுக்கு அருளி சென்று விடுகிறார். பிறகு தேவர்கள் எல்லாம் இறைவனை வேண்ட பல காலம் துன்பமுற்று இறைவனை வேண்ட அவர் இரக்கத்தோடு அம்பிகையோடு சென்று சித்திரக்கூடத்துக்கு சென்று அந்த ஓங்காரத்தை பார்த்து ஒரு அசைவு ஏற்பட்டு ஒரு விநாயகரை தோற்றுவிக்கிறார். கைவேழ முகத்தவனை படைத்தார் போலும் கயாசுரனை அவனால் கொள்வித்தார் போலும் என்பது திருத்தாண்டகம், திருவீழிமிழலை என்று நினைக்கிறேன். திருத்தாண்டகத்தில் அந்த குறிப்பு இருக்கிறது. அவன் என்னன்னா அந்த விநாயக பெருமானை வந்து இது மிகவும் சுருக்கமாக சொல்கிறேன். நான் இதே யூடியூபில் அந்த வரலாறு முழுவதுமாக துல்லியமாக அதை நான் விரித்து உரைத்திருக்கிறேன். இங்கே வந்து நுணுக்கமாக சொல்கிறேன். அந்த கயாசுரனை எப்பொழுதும் அழிப்பதற்கான வழி இல்லாததால் முருகப்பெருமான் இது விநாயகப் பெருமான் அவனோடு போரிட்டு கடைசியாக என்ன செய்கிறார்னா, தன்னுடைய கொம்பில் ஒன்றை ஒடித்து அவன் மார்பிலே தாக்க அப்படியே பிளந்து போகிறது. பிளந்து ரத்தம் எங்கே பார்த்தாலும் பூமி எங்கும் பரவும் பொழுது அங்கே அண்மையிலே இருந்த ஒரு காட்டிலே பரவி பரவி அது சிவப்பாக ஆகிறது. அதனால் அதற்கு செங்காடு என்று பெயர் வந்தது. ஆக திருச்செங்காட்டாங்குடின்னு சொல்கிறோம்ல, திருச்செங்காட்டங்குடி என்று சொல்கிறோம்ல, அந்த காட்டில் வந்து அந்த கயாமுக அசுரனுடைய ரத்தம் பறந்ததால் அதற்கு அது அப்படி பெயராயிற்று. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தவசீலனை விநாயகர் பெருமான் கொண்டிருக்கிறார் இல்லையா? எல்லாம் இறைவனோட திருவருள் தான். ஆனாலும் அங்கே வந்து அந்த கணபதி அந்த செங்காட்டோட ஒரு சாரில் ஒரு பக்கத்தில் கணபதீச்சரம் என்று சொல்லி எம்பெருமானை நடமாடும் கோலத்தோடு உள்ள அப்படி தியானித்து அங்கே இதுதான் வந்து நுணுக்கமாக நாம் பார்க்க வேண்டியது. இந்த கதையை எல்லோரும் சொல்லிவிடுவார்கள், கதை என்று சொல்ல வரலாறு, இந்த வரலாற்றை சொல்லிவிடுவார்கள். எப்படி அவன் வந்து அங்கே பெருமானை ஸ்தாபிக்கிறான்னா, அந்த நட்டமாடும் பஞ்சகிருத்திய கோலத்தோடு இருக்கக்கூடிய பெருமானை தியானித்து அந்த லிங்க திருமேனியிலே ஏற்றி அப்படி ஸ்தாபிக்கிறார் நமது விநாயகர் பெருமான், நமது பெருமானை. அதனால தான் கணபதி ஈச்சரம் என்று அதற்கு பெயராயிற்று. இது எத்தனை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்ததோ, எவ்வளவு பெரிய தொன்மையான தலம் திருச்செங்காடு என்பதற்கு இது ஒரு உதாரணம். இதற்கு கந்தபுராணத்திலே 2 பாடல்களே இங்கே வந்து நாம் வந்து ஏதாவது ஒரு சான்று இருக்கணும்ல, கதை இல்லாமல் சொல்லக்கூடாது, ஏதாவது சான்று எல்லாம் இருக்கணும் இல்லையா? அங்கே வந்து ஏடவிழ் அலங்கல் தின்போல் இபமுகத்து அவனன். இபமுகத்துனா ஆணை முகத்து அவனன் தான் கஜமுகாசுரன் என்று பேர். ஏடவிழ் அலங்கல்னா ஏடுகள் மலரக்கூடிய அவிழக்கூடிய அந்த பூக்களால் கோவை செய்யப்பட்ட மாலையை அணிந்த ஆணை முகத்து அவுணன். அவன்னா அந்த அரக்கனாகிய நமது கஜமுகாசுரன். மார்பின் நீடிய குருதி செந்நீர் நீத்தமாய் ஒழுகும் வேலை. இவர் கொம்பால வந்து அவன் மார்பை பிளந்த பிறகு நடக்கக்கூடியது அப்படியே வெள்ளம் வந்து அப்படியே ஒழுகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒழுகும் வேலை பாடுற வருங்கான் ஒன்றில், அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டில், வருங்கான் ஒன்றில்னா ஒரு காட்டில் பறத்தலின் அப்படியே பறக்குது, பறந்து நிறையுது. அதுவே செய்ய காடென பெயர் பெற்று, அதுதான் சிவந்த காடு என்று பெயர் பெற்று இன்னும் காண்டக இருந்ததம்மா. அதுதான் செய்ய காடென பெயர் பெற்று இன்னும் காந்தக காணும்படி இருந்ததம்மா என்று சொல்லி அதை தான் என்ன சொல்கிறாரு, செங்காட்டங்குடி என்று அங்கே அந்த இடத்துக்கு வந்து பெயர் வந்தது. இங்கே என்ன பண்ணுறாரு பெருமான் வந்து, இது வந்து நான் முன்னதாக படித்தது கந்தபுராணத்தில், இதில் கந்தபுராணத்தில் ததீசி இது உத்தர ததீசி இதில் கயமுகன் உற்பத்தி படலத்தில் முன்னாடி 250வது பாடல், இப்பொழுது இதில் 264வது பாடலில் இந்த கணபதீச்சரத்தில் அந்த இடத்துலேருந்து அவர் மீண்டு அந்த போர்க்களத்திலேருந்து அவனை கொல்ல முடியல. ஏன்னா அவன் வரம் வாங்கிட்டான். அவன் என்ன செய்கிறான்னா பெருச்சாலியாகி இவரை தாக்க வரும் பொழுது அதே வாகனமாக ஆக்கி அப்போ என்ன ஆகிடுதுன்னு எவ்வளோ பெரிய பெருமை அவனுக்கு அந்த கஜமுகாசுரனுக்கு பெருமான் கொடுத்துருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். முருகப்பெருமான் இது விநாயகர் பெருமானோட வாகனமாகவே இருக்கிறான் இன்றைய வரலும். மீண்டும் செங்காட்டில் ஓர் சார் மேவி, அவர் என்ன பண்ணுறாரு விநாயகர் பெருமான் அங்கே செங்காட்டுக்குள்ளே அந்த ஒரு பக்கத்துக்கு வந்து மெய்ஞானத்து உம்பர் தாண்டவம் புரியும் தாதை தன் உரு தாபித்து, மேலே இருக்கக்கூடிய மெய்ஞானத்து மேலோர்களெல்லாம் வந்து பார்க்க முடியும். மேலே மேலே வெளிக்கு வெளியில் கடந்து நடனமாடுகிறார் இல்லையா, தாண்டவம் புரியும் தாதை தன்னுடைய தகப்பன் அது சிவபெருமான் தன் உருவம் தாபித்து ஏற்று அந்த உருவத்தை வந்து இந்த லிங்க திருமேனியில் மனதால் வந்து ஏற்றி என்று நாம் எடுத்துக்கொள்ளணும். கணபதீஸ்வரத்தில் லிங்கத்தை தரிசனம் பண்ணும்போதே உங்களுக்கு கையேறி ஏந்தி ஆடக்கூடிய காட்சி கிடைக்கணும். அதுதான் ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகத்தில் பாடியிருக்கார். எப்படி அந்த தொடர்பு வருகிறது என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஞான தும்பர் தாண்டவம் புரியும் தாதை தன்னுரு ஸ்தாபித்து ஏத்தி பூண்ட பேரன்பில் பூசை புரிந்தினான் புவியுளோர்க்கு காந்தகும் அணைய தானம் ஸ்தானம்னா இடம், ஸ்தலம் கணபதீச்சரம் என்பார் என்று சொல்லி 264வது பாடலில் அதை முடித்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான வரலாறு, இது ஒரு சிறப்பு வரலாறு. அங்கே கணபதி இந்த செங்காட்டாங்குடியில் பயின்று இருக்கிறார், அங்கே நடந்திருக்கிறார், அங்கே சில காலம் இருந்து அந்த இறைவனை தாவித்து பூசித்திருக்கிறார். ஆக கணபதி வந்துவிட்டார், இறைவனுடைய பேத சக்தியில் ஒருவராகிய கணபதி வந்துவிட்டார். இதில் திருச்செங்காட்டாங்குடியில் பார்த்தீங்கன்னா இது கணபதீச்சரத்தார் என்று பெருமானுக்கு பெயர். அம்மாவுக்கு வந்து திருக்குழல் நன்மாது என்று அங்கே திருநாமம் சொல்லி அழைக்கப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமானால் ஒன்றாவது திருமுறையில் 61வது பதிகம் பழந்தக்க ராகத்தில் நரை கொண்ட மலர்தூவி என்று விரையளிப்பு என்று ஒரு பதிகம் அற்புதமாக பாடப்பட்டிருக்குது. மூன்றாவது திருமுறையில் பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் என்று அகத்துறை பாடல்களாக ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். அது பஞ்சமம் என்ற பண்ணிலே பாடப்பட்டிருக்கிறது. அதுலேயே ஒன்றாவது திருமுறையில் ஆறாவது பதிகம் திருமருகலிலே இவருக்கு வந்து இந்த திருக்கோலத்தை கண்ட காட்சியை வந்து சேர்த்து மருகலையும் செங்காட்டாங்குடியையும் இணைத்து ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். ஆக மூன்று பதிகங்களை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். அடுத்து ஆறாவது திருமுறையில் 84வது பதிகம் திருத்தாண்டகம், பெருந்தகையை பிறர்க்கரிய மாணிக்கத்தை என்று தொடங்கக்கூடிய அந்த திருமுறையில் அந்த திருப்பதிகத்தில் அப்பர் பெருமான் நாவரசர் பெருமான் போட்டிருக்கிறார். இதில் முக்கியம். இதில் என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, இது சிறு தொண்டர் இங்கே அவதரித்தது, சீராளத்தேவர் அவதரித்த அப்படிப்பட்ட தலம். சந்தனத்தாதி திருவங்காட்டு நங்கை அவர்கள்லாம் பயின்ற ஒரு தலம். ஒரு பெரிய அற்புதம், ஒப்பற்ற செயல், செயற்கரிய செயல், செய்தற்கரிய செயல் அங்கே நிகழ்ந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிகம் முழுதும் ஞானசம்பந்த பெருமான் எந்த அளவுக்கு சிறு தொண்டர் மேலே அந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்பு சந்திக்கிறார்கள். பிள்ளைக்கறி சமைத்து அங்கே வைரவருக்கு படைக்கிறார் இல்லையா, அந்த நிகழ்வுக்கு முன்னாடி ஞானசம்பந்தர் இதெல்லாம் நான் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டாம். அதற்கு முன்னதாக நடந்த நிகழ்வு ஞானசம்பந்தர் அங்கே போகும்போது அவரை வந்து அழைத்து வந்து கீழ்வேளூர் வரை போய் அவரை அழைத்து வந்து இங்கே தரிசனம் செய்து வைத்து தன்னுடைய இல்லத்திலே தங்க வைத்து அப்படியெல்லாம் சிறப்பு செய்கிறார் சிறு தொண்டர். சிறு தொண்டரோட நிலை எப்படி என்பதை ஞானசம்பந்தர் உணர்வார். அதனால் ஒரு பதிகம் முழுவதும் வைத்து சிறப்பித்திருக்கிறார். பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தன்னை தவிரா நோய் தந்தானே சிங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே என்று சொல்லி அந்த பதிகம் முழுவதுமே எல்லா பாடல்களையும் 11வது காப்பு வரையிலும் திருக்கடை காப்பு வரையிலும் பாடியிருக்கிறார். கூறாருள் இறை தேர்ந்து குளம்புழுவி வயல் வாழும் தாராவே மடனாராய் தமியேற்கு ஒன்று அரிய அரிய உரையீரே சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேயே பேராளன் பெருமான்தன் அருள் ஒரு நாள் பெறலாமே என்பது இதில் 8வது பாட்டு எனக்கு மனப்பாடம். ஒரு ஆசை பட்டு எப்பொழுதோ மனப்பாடம் பண்ணது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. ஏன்னா ஒரு தொண்டரை சிறப்பிச்சிருக்காரு சிறு தொண்டரை. அப்போ வந்து நம்ம அதை ஒரு பாடலாவது மனப்பாடம் பண்ணுமேன்னு அடுத்துல நரைகொண்ட மலர் தூவி என்று சொல்லி 1வது திருமுறையில் 61வது பதிகத்தில் 10வது பாடலில் வைத்து சிறப்பித்திருக்கிறார். பொடிநுகரும் சிறு தொண்டர்க்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தான் கணபதியை சிறத்தானே. இதை விட ஒரு அடியாருக்கு என்ன சிறப்பு செய்ய முடியும்னா, எப்படி வந்து சிவபெருமானையே உள்ளத்திலே அடைத்து சிவத்தொண்டுக்காக செய்யக்கூடிய ஒப்பில்லாத அந்த அடியார்களை வந்து சார்ந்தோம்னா எளிதாக சிவபெருமானுடைய அருள் பெறலாம் என்பது ஒரு பெரிய ஞானம் இல்லையா? அதுதானே திருத்தொண்டர் சுந்தரமூர்த்தி சாமிகள் அதை இங்கே சொல்லிடுறாரு ரெண்டே வரியில். பொடி நுகரும் சிறு தொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக. அதனால தான் இங்கே வந்திருக்காராம் பெருமான். அங்கே வந்து கணபதியை அந்த கஜமுகாசுரனை கொன்றாரு, அதனால் ஒரு பாவம் வருது இல்லையா? அவரால் வந்து ஸ்தாபித்து அதுவும் தாண்டவ பெருமானாக அந்த லிங்க திருமேனியை பாவித்து அங்கே தாவிக்கப்பட்டு வழங்கப்பட்டவர். இங்கே என்ன சொல்கிறாரு? பொடி நுகரும்னா மெய்யை முற்றப்பொடி பூசியோர் நம்பி வெந்நீர் சன்னித்த மேனியான் என்று சொல்கிறார்ல, அப்படிப்பட்ட சிறு தொண்டர் அவர். பொடி நுகரும் சிறு தொண்டருக்கு அருள் செய்தும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தான் கணபதி சிறத்தான. இவருக்கு அருள் செய்யதையா இங்கே வந்து வீற்றிருக்கிறாருன்னு சொல்லி ஏற்றி ஞானசம்பந்த பெருமான் பாடுறாருன்னா இறைவனோட திருவுளம் முன்னதாக எப்படி இதெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறது என்பதை அற்புதமாக இங்கே விளக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு. அடுத்தது இதுக்கு என்னென்ன சிறப்புகள், இப்பொழுது ஒரு சிறப்பு சொல்லிட்டேன். கணபதி அந்த கஜாமுகேஸ்வரனுடைய இரத்தம் அங்கே நிறைந்ததால் அது திருச்செங்காடு என்று பெயர் பெற்றது. அங்கே பெருமான் வீற்றிருத்ததால் குடியை சேர்த்து திருச்செங்காட்டங்குடி என்று பெயர். கணபதி விநாயகர் பெருமானால் தாபிக்கப்பட்ட பெருமான், அதுவும் அங்கே தாண்டவம் ஆடுகிறாரே, அந்த தாண்டவ பெருமானை மனத்தில் உண்ணி அந்த லிங்க திருமேனிலே அருவுருவ திருமேனிலே பாவித்து தாபிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இது. இதில் என்ன நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும்னா, அங்கே திருமருகலிலே பெருமான் இவரை சிறுத்தொண்டர் அழைக்கிறார், மீண்டும் செங்காட்டங்குடிக்கு வர வேண்டும் என்று அழைக்கும் போது அங்கே அவர் இறைவனை, திருமருகல் இறைவனை பார்த்து வணங்கி விடைபெற்று வர வேண்டும் என்ற ஒரு முறைமையில் அங்கே போகிறாரு நம்ம ஞானசம்பந்த பெருமான் போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போனோடனே என்ன ஆகிடுது, இந்த கையில் கூரறி ஏந்தி பெருமான் அங்கே நட்டமாடுகிறார் பாருங்க. இந்த காட்சியை, கனலேந்தி ஆடக்கூடிய அந்த காட்சியை அங்கே பசுமை நிறத்தில் இருக்கக்கூடியவர், அங்கே இருக்கக்கூடிய இயல்பு திருமருகலில் பசுமை நிறத்தில் இருக்கக்கூடிய பெருமான் மருகர் பெருமான் தன்னுடைய அந்த கருவறையிலேயே கணபதீச்சரத்தில் பெருமான் எப்படி வீட்டில் இருக்கிறாரோ, தாண்டவ கோலத்தில் வீட்டு எப்படி விநாயகர் அங்கே ஸ்தாபித்தாரோ அந்த கோலத்தில் வீட்டில் இருக்கக்கூடியதை சிறப்பித்து அனைத்து பாடல்கள்லையும் பாடியிருக்கார். அதாவது ஒன்றாவது திருப்பதிகம், ஒன்றாவது திருமுறை, ஆறாவது திருப்பதிகம் எல்லோருக்கும் இதை ஓதுவார்கள்லாம் இதை வந்து இந்த பாடலை பாடுவார்கள். நிறைய கேட்டுக்கலாம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாள் தோறும் அடிபரவ மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார்புணல் செல்வம் மல்கு சீர்கோள் செங்காட்டங்குடியதனுள் கங்குல் விலங்கு எரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே முதல் பாடல். அதேபோல் செய்தவன் நான்மறையோர்கள் ஏத்தும் சீர்கோள் செங்காட்டங்குடியதனுள் கைதவழ் கூறு எரி ஏந்தியாடும் கணபதீச்சரத்தில் அங்கே விரும்பி வீட்டிருக்கிறது கோலம் இங்கே காட்டுகிறாயே இது என்னவோ என்று சொல்லி அப்படி வந்து அற்புதமாக பாடுகிறார். இதை நான் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். கணபதி பெருமான் வந்து விநாயக பெருமான் அங்கே எந்த திருக்கோலத்தை உள்ளத்திலே வாங்கி அந்த கணபதீச்சரத்தாரை அங்கே ஸ்தாபித்தாரோ அந்த காட்சி ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமருகல் கருவறையில் காட்டப்படுகிறது. எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் என்பதை நான் வந்து இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தது சிறு தொண்டர் அவதாரத்தலம். அது திருமருகல் அந்த இது காட்சி கொடுத்தது, அது பார்த்தோம். அது இப்போ வந்து விநாயகர் பெருமான் அங்கே ஸ்தாபித்ததை பார்த்துட்டோம். சிறு தொண்டர் அங்கே வணங்கியதை பார்த்துட்டோம். அவர் போற்றுதல் செய்யப்பட்டதை வந்து பார்த்துட்டோம். அடுத்து மூன்றாவதாக திருமருகல்லையே இந்த கணபதீச்சரத்தில் பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய திருக்கோலத்தை ஞானசம்பந்தருக்கு அருளியதை வந்து பார்த்துட்டோம். அடுத்து இன்னொன்று நிகழ்வு என்னென்னா, சிறு தொண்டர் இல்லத்துக்கு இவர் எப்படி வர்றார்? சிறு தொண்டருக்கு இல்லத்துக்கு எப்படி வர்றாருன்னா வைரவர் கோலத்தில் வர்றார். இறைவனோட பேச சக்தி அம்பிகை ஒன்று, விநாயகர், முருகன், பைரவர், வீரபத்திரர், இவையெல்லாம் இறைவனோட பேத சக்திகள், தனி உயிர்கள் எல்லாம் பல முறை நான் இதை விளக்கி இருக்கிறேன். உலக ஏத்துக்காக இறைவனே வந்து தன்னை பேதித்து வெளிப்படுத்தப்பட்ட சக்திகள். ஒடுக்கத்தில் இவர்கள் எல்லாமே அங்கே போய் ஒடுங்கி விடுவார்கள். பெருமான் அல்லாது இவர்களெல்லாம் வேறல்ல. இங்கே என்ன செய்கிறாருன்னா, இந்த திருச்செங்காட்டாங்குடி வீதியில் இவருடைய பெருமையை, சிறு தொண்டருடைய பெருமையை உலகமெல்லாம் இந்த உலகம் உள்ளளவும் நிலைத்து நிற்கும்படி பறைசாற்ற வேண்டி தொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக பெருமான் வைரவர் கோலத்தில் அந்த திருச்செங்காட்டாங்குடி வீதியில் இவர் வீடு எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டு இந்த காலார நடந்து அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு இதெல்லாம் சிந்தித்து நாம் வந்து பார்க்க வேண்டும். வைரவர் கோலத்தில் ஒரு பேத சக்தியாக வருகிறார் இல்லையா? முதல்ல என்னன்னா விநாயகர், அது ஒரு பேத சக்தி வந்துட்டார். இங்கே வைரவர் கோலத்தில் இங்கே வராரு. சிறுத்தொண்டர் இல்லத்துக்கு வைரவர் கோலத்தில் வந்து இவர் திருத்தொண்டு இருங்கையிலே இவர் செய்து கொண்டிருக்கிற திருத்தொண்டு அடியார்களுக்கெல்லாம் உணவு இடுறது, அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தை எல்லாம் பார்த்து பரிபாலனம் செய்வதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த திருத்தொண்டெல்லாம் பெருமான் அங்கே அவருக்கு என்ன தெரியாமலாம் எல்லாம் நடக்கும். இருங்கையிலே அத்தர் திருவடி இணைக்கு சென்று அடைய, இதெல்லாம் ஒரு நாம் செய்யக்கூடிய தொண்டுகள்லாம் பெருமானுடைய திருவடி இணைக்கு போய் சென்று அடையும் என்று நம்ம அடியார்கள் எல்லாம் வந்து உணர வேண்டும். அவருடைய மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அறுதல் இருக்கு. இவருடைய மெய்த்தன்மை, இவர் எப்படிப்பட்ட ஒரு தூய தொண்டர், சிறு தொண்டர் என்பதை உலகறிய செய்ய வேண்டும், தான் நுகர வேண்டும், ஒரு திருவிளையாடல் செய்ய வேண்டும் என்று பெருமானே விரும்பி அந்த வைரவர் கோலத்தை எடுத்து வருகிறார்னா பார்க்கணும். விடையவர் தான் பெருமான், விடையில் ஏறும் பெருமான் சித்தமகிழ் வைரவராய் திருமலை நின்று அடைகின்றார். திருமலையிலிருந்து வராரியா திருச்செங்காட்டாங்குடிக்கு. எவ்வளோ பெருமைப்பட்ட தலம் இது. அது பாடல் 25 இருக்குது. இதில் சித்திரை பரணி அன்று அந்த விழா கொண்டாடுவார்கள். இந்த பிள்ளைக்கறி சமைத்தல் விழா இருக்கு இல்லையா, ஆண்டுதோறும் அது இப்பொழுது வருகிற சித்திரையில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதையும் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து சிறு தொண்டர் இப்போது இதில் என்னென்னா சித்திரை பௌர்ணமியில் அடுத்தது என்னன்னா இன்னும் ஒரு பெரிய செய்தி. நான்காவதாக சிறு தொண்டருக்கு வைரவராக அங்கே வராரு. அதுதான் இந்த சந்தன தாதியார்கிட்ட வந்து கேட்குறாரு இல்லையா, நீ எங்கே இருக்கார் சிறு தொண்டர் இருக்காருன்னா. இப்போ சந்தன தாதியார் என்ன சொல்கிறாங்க, அந்தமிழ் சீர் அடியாரை தேடியவர் புறத்தறிந்தார், எந்தமை ஆள் உடையவரே அகத்தே எழுந்தருளும் என்று கேட்கிறார். ரெண்டு இடத்துல தான் சந்தன தாதியார் வர்றார். இன்னொரு இடம் எல்லாமே படைத்தாய்த்து தலைக்கறி நான் அதுவும் நான் உண்பது என்று சொன்னோடனே அதிர்ச்சி அடைந்து விடுகிறார்கள். அப்புறம் சந்தன தாதியார் தயாரித்து அதை வைத்திருக்கிறார். அப்பொழுது வந்து அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பணி செய்கிறார். அந்த இல்லத்திலே பணி செய்து இருக்கிறார். அப்போ வந்து அம்மையப்பர் என்ன செய்கிறாங்க, இவர்களுக்கு நால்வருக்கும் அந்த சீராளனை வந்து மீண்டும் அவன் உயிரோடு பள்ளியிலிருந்து வந்து அணைத்து உள்ளே போனோன்னா அங்கே பைரவர் எங்கானோ உண்கலங்களில் உள்ள உணவுகள் எதையுமே காணும்னு வெளியில் வராரு. சிறு தொண்டர், திருவங்காட்டு நங்கையார், சீராளத்தேவர், தாதியார் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சந்தன தாதியார், இவர்கள் நால்வருமே வந்து அதிர்ச்சியோடு வெளியில் தேடும் பொழுது அங்கே விடையில் பெருமானும் பெருமாட்டியோடும் சரவணத்தாரோட அங்கே முருகப்பெருமானோட காட்சி தருகிறார். வேறு எங்கேயுமே காட்சி கொடுக்கல. விடையில் வந்து சரவணத்தாரோட முருகப்பெருமானோட காட்சி கொடுத்த சோமாஸ்கந்தர் ரூபமாக காட்சி கொடுத்த அப்படி ஒரு சிறப்பு அங்கே இருக்கிறது. இதில் நம்ம இன்னொன்று என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்னா, இது 84 அன்று 85வது பாடல் சிறு தொண்டர் புராணத்தில் அந்த 84 85வது பாடலில் செய்யமேனி கருங்குஞ்சி செழுங்கஞ்சுகத்து பைரவர் யாம் உய்ய அமுது செய்யாதே ஒளிந்தது எங்கே என்று, எங்கே எப்படா எங்கே காணாமல் போய்விட்டாரே எங்கே என்று தேடுகிறார். மையல் கொண்டு புறத்தனைய மறைந்த அவர்தாம் மலை பயந்த தையலாளோடும் மலைமகளோடும் சரவணத்து தனையரோடும் முருகப்பெருமானோடும் தாம் இணைவார். 84வது பாட்டில் சிறுத்தொண்டர் புராணத்தில். தனி வெல்விடை மேல் நெடும் விசும்பில், நீண்ட விசும்பிலே வானத்திலே தலைவர் பெருமான் பூதகணநாதர் முனிவர் அமரர் விஞ்ஞையர்கள் தேவலோகத்தைச் சேர்ந்தவர்கள் முதலாய் உள்ளோர் போற்றி இசைப்ப இனிய கரியும் திரு அமுதும் அமைத்தார்கான, அமைத்தார்களே இனிய கரியும் திரு அமுதும் சிறு தொண்டர் இவர்கான எழுந்தருளி பணிவெண்தெங்கள் முடிதுலங்க பரந்த கருணை நோக்களித்தார் என்று சொல்லி கருணையோடு பார்க்கிறார். இப்படியே கூட ஒரு தொண்டன் இருப்பானா, தன்னோட பிள்ளையே எனக்கு கொடுப்பானான்னு. அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, கொன்றை வேணியார்தாமும் பாகங்கொண்ட குலக்கொடியும் வென்றிவி நெடுவேல் மைந்தரும் முருகப்பெருமானும் விரைப்பும் கமலச் சேவடிக்கு நின்ற தொண்டர், கீழே நிற்கக்கூடிய தொண்டரை அவரை அவர் மனைவியார நீடு மகனார் சீராளத்தேவரை 5 வயது குழந்தை கைலாயம் போது தாதியார் சந்தன தாதியார். இதுதான் நம்ம வந்து இப்போ பெரிய என்ன பெருமை அப்படின்னா, ஒரு அடியார், ஒரு மெய்யடியார் இருக்காருன்னா அவரை நான் வந்து சார்ந்ததின் வண்ணமாகக்கூடியது உயிரோட நிலை, நம்ம உயிருக்கு உயர்வு கிடைக்கும். அவருக்கு என்ன பேரருள் விளைவிக்கப்படுகிறதோ அந்த அடியாருக்கு தொண்டு செய்த அம்மா பல காலமாக அங்கே தொண்டு செய்திருக்கிறார்கள். 2 இடங்களில் தான் வருகிறார்கள் என்றாலும் அந்த வரலாற்றில் துணை பாத்திரங்களை எல்லாம் அதிகமாக சொல்ல முடியாது. அப்படி ஒரு மெய்த்திருத்தொண்டு செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரே ஒரு மெய்யடியார் அணைந்தார் என்று மகிழ்கிறாங்க. இவர் போய் தேடிட்டு போயிருக்காரு முதலாளி, தலைவர் தேடிக்கொண்டு சென்றிருக்கிறாரே, ஒரு மெய்யடியார் அணைந்தார்னு விருப்போடு வந்து அணைந்து உள்ளே வந்து எழுந்தருளிரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு பக்தி உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு மெய்யடியாரோட சார்ந்திருந்தோம்னா அவர்களுக்கு உளப்பூர்வமாக அவர்களுக்கு இறைவனுக்கு எப்படி திருத்தொண்டு செய்வோமோ அப்படி தொண்டு செய்தாலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இறையருள் அப்படியே கிடைக்கும். ஒரு மனைவி கணவனுக்கு அவருடைய சிவபெருமானை நோக்கி செல்லக்கூடிய பயணத்துக்கு உற்ற துணையாக இருந்தாலே கணவன் அடையக்கூடிய பயன் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது திருத்தொண்டர் புராணம் உணர்த்தும் உண்மை. இது வேத விதி. அவர்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களுக்கும் அடியார்க்கு அடியார்க்கு அடியனாக இருக்க தொண்டு செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த பயன் கிடைக்கும் என்பது இங்கே நமது இந்த சிறுத்தொண்ட நாயனாருடைய வரலாற்றிலே நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு உண்மை. இதில் நாம் என்ன வந்து இதோட சிறப்பு எதுவுமே இல்லை, எங்கேயுமே இல்லாத சிறப்பு. ஒன்று, கஜமுகாசுரன் அவனுடைய இரத்தத்தால் அந்த காடு நிறைய அங்கே பெருமான் விநாயக பெருமான் அங்கே கணபதி சேர்த்தார.
தாண்டவ கோலத்தில் சிந்தித்து அந்த லிங்க திருமேனியை ஸ்தாபித்து அங்கே வணங்கி இருக்கிறார். ஆக கணபதி அங்கே வந்து விட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிறு தொண்டர் என்ற ஒரு ஒப்பற்ற திருத்தொண்டரும் அவருடைய மனைவி சந்தன திருவங்காட்டு நங்கை தாதியாக இருக்கக்கூடிய சந்தனத்தாதி சீராளத்தேவர் அவதரித்த அந்த புனிதம். ஞானசம்பந்தர் அப்பர் பெருமானால் வந்து பாடல் பெற்ற தலம், அவர்கள் வந்து பயின்று நடந்த தலம், பெருமானே நடந்த தலம், விநாயகர் பெருமான் நடந்த தலம், அம்பிகை அங்கே வந்த தலம், சரவணமாகிய இது முருகப்பெருமானும் அங்கே தோன்றிய தலம். அப்போ சிவனோட 4 பேத சக்திகள், சக்தி, விநாயகர், முருகன், வைரவ கோலம் இல்லையா? 4 கோலங்களும் அங்கே திருக்கோலங்களும் அந்த ஊருக்கு வந்து பயின்று இருக்குதுன்னா இது வந்து ஒரு பெருமை மிக்க ஒரு வரலாறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பு இதற்கு இருக்கிறது. இதில் வந்து நாம் இப்பொழுது நாம் வந்து தெரிந்து கொள்வது ஒரு பெரிய ஞானம் என்றால் அது மீளவும் சொல்கிறேன், அந்த அந்த சந்தனத்தாதியாருக்கு கிடைத்த அந்த பெரும் பேற்றை நாம் வந்து நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு, அப்படிப்பட்ட ஒரு கருணையுடைய பெருமான் என்று சொல்லி இந்த வருகிற சித்திரை பரணி நட்சத்திரத்தன்று அந்த விழா மிகவும் சிறப்பாக நடக்கும். அன்பர்கள்லாம் அது வந்து வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் சீரிய ஆளுகையில் இருக்குது. மிகவும் சிறப்பாக குருமகா சன்னிதானம் அவர்கள் அந்த ஆலயத்தை திருப்புகழூரை போல அது அந்த ஆலயத்தை நன்றாக புரந்து வருகிறார்கள். அதனால் வந்து அன்பர்கள் எல்லாம் இங்கே வந்து தரிசித்து இப்பொழுது இந்த பதிவை வைத்து இப்போ இந்த கோணத்திலே சிந்தித்து அதன் பெருமையை சிந்தித்து அந்த திருப்பதிகங்களை எல்லாம் படித்து அதில் உள்ள மெய்ப்பொருளை எல்லாம் உணர வேண்டும். உணர்ந்து இறைவன் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அப்படிப்பட்ட புண்ணிய மண் புண்ணிய பூமி நமது திருச்செங்காட்டாங்குடி என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.